மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
imperfect show finance நேயர்களுக்கு வணக்கம். நிப்டியை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு புள்ளிகள் சரிஞ்சு ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல முடிவடைஞ்சிருக்கு. இதை பத்தி டீட்டெயிலா பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசிடலாம் வாங்க. சார் வணக்கம் சார்.
மாலை வணக்கம் Cibi.
Yes sir, Sensex வந்து ஒரு ஆயிரம் பாயிண்ட் கீழே இறங்கியிருக்கு. அதே மாதிரி நிப்டிலையும் கிட்டத்தட்ட எல்லாமே தான் கீழே இறங்கியிருக்கு.
ஆமா,
இப்போ நம்ம ஷோ ஆரம்பிச்சதுல இருந்து இவ்வளோ இறக்கத்துல நம்ம பார்த்ததே கிடையாது சார்.
கரெக்டா. இது வந்து ஆனா எதிர்பார்த்த பாராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா போன வெள்ளிக்கிழமையிலேருந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். டெய்லி நேற்று முந்தா நாள் கூட பேசினோம். அந்த மார்க்கெட்டினுடைய ஏறுமுகம்ங்கிறது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. பக்கவாட்டுங்கிறதுல போகுது, இன்னும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்ங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வார துவக்கத்துல நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதனுடைய ஒரு நீட்சியாக தான் இதை நான் பாக்குறேன். இன்னைக்கு குறிப்பா சென்செக்ஸ் ஆயிரம் புள்ளிகளுக்கு மேல இறங்குனதுக்கு இறங்குனதோடு இல்ல, சென்செக்ஸ்ல இருக்கக்கூடிய முப்பது பங்குகள்ல நாலே நாலு பங்குகள் மட்டும்தான், Asian Paints, Bajaj Finance, J S W, Hindustan Unilever, இது நாலு மட்டும்தான் இறங்கல. மற்றது எல்லாமே இருபத்தி ஆறு பங்குகளும் இன்னைக்கு விலை இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. அது மட்டுமல்ல, பேங்க் எக்ஸ்ன்னு சொல்லுவோம், வங்கித்துறை சார்ந்த ஒரு குறியீடு பிஎஸ்சில, அதுல வந்து ஒரு பத்து பங்குகள் இருக்கு. பத்து பங்குகளுமே இன்னைக்கு இறக்கத்துல முடிவடைஞ்சிருக்கு. பேங்க் எக்ஸ் குறியீடுமே ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு புள்ளிகள் இறக்கத்துல இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. என்எஸ்சியும் அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு புள்ளிகள் வரைக்கும், ஒரு கட்டத்துல முந்நூறு புள்ளிகளை தாண்டிய ஒரு பர்சன்ட்டுக்கு மேல இப்ப இறக்கத்துல வந்து வர்த்தகம் நடந்தது.
இதே இது கண்டினியூ ஆகுமா சார் வரும் நாட்கள்ல? மார்க்கெட் என்னோட முடிவு திருப்பி திங்கக்கிழமை தான் ஆரம்பிக்க போகுது.
இப்போ இல்ல, இன்னைக்கு மாலை நம்ம நம்ம இந்திய நேரப்படி ஏழு மணிக்கு மேல அமெரிக்க பங்கு சந்தைகள் துவங்கும். அந்த பங்கு சந்தையினுடைய போக்கு எப்படி இருக்குங்கிறதும் நிச்சயமா நம்முடைய சந்தையில ஒரு ஒரு தாக்கம் இருக்கும். உதாரணமா பாத்தீங்கன்னா இப்போ நாஸ்டாக் ஃபியூச்சர்ஸ்ன்னு சொல்லுவோம், அது ஆல்ரெடி ஒரு பர்சன்ட்டுக்கு மேல இறக்கத்துல தான் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. ஆசிய பங்கு சந்தைகள்ல குறிப்பா நிக்கை நேற்று ஒரு பர்சன்ட் இறங்கி இருந்தது, இன்னைக்கு இன்னும் ரெண்டு பர்சன்ட் வந்து இறக்கத்துல வணிகம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஃபுட்சி, சிஎஸ்சின்னு சொல்லக்கூடிய ஐரோப்பிய பங்கு சந்தைகளும் பெரும்பாலும் இறக்கத்துல தான் வணிகம் நடக்குது. அதனால திங்களன்றும் இந்த போக்கு தொடரலாம். ஆனால் இன்னைக்கு பங்கு சந்தை இறங்கியதற்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, SEBI இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஒரு சர்க்குலர் கொடுத்தாங்க. போன போன வருஷம் இதே ஆகஸ்ட் ஆகஸ்ட் மாதத்துல ஒரு சர்க்குலர். அந்த சர்க்குலர்ல என்ன சொன்னாங்கன்னா, ஃபாரின் போர்ட்போலியோ இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் இந்தியாவுல இந்திய பங்கு சந்தைகள்ல வந்து முதலீடு செய்யறாங்க. அந்த அமைப்புகள், அந்த நிறுவனங்கள் எல்லாம், அந்த நிறுவனங்களுக்கு பின்னால் யார் இருக்காங்க, அந்த பின்னணியில யார், எந்த மாதிரியான முதலீட்டாளர்கள் இருக்காங்கிறது தெளிவாக சொல்லப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா யாராவது நாட்டுக்கு எதிரானவர்கள் சதி செய்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரிட்டிக்கலி இம்பார்ட்டன்ட் நிறுவனங்களை வந்து மறைமுகமாக இந்த FPI ரூட் மூலமாக ஒரு மெஜாரிட்டி கண்ட்ரோலோ டேக் ஓவரோ பண்ணிட்டாங்கன்னா அது நமக்கு நல்லது இல்லைங்கிறதுனால ஒரு FPI முதலீடு செய்யற எஃபிஐயோட பேர் தெரியும், ஃபாரின் போர்ட்போலியோ இன்வெஸ்டர்னா என்னன்னு நேற்று நம்ம பார்த்தோம். அது என்ன, ஆனா அதுக்கு அதுல முதலீடு செய்திருக்கவர்கள் யார், அவங்க கிரானியூலர் டீடைல்ஸ், கிரானியூலர் டீடைல்ஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஓனர்ஷிப் யார்கிட்ட இருக்கு, பெனிஃபிஷியல் ஓனர்ஷிப் யார்கிட்ட இருக்கு, எக்கனாமிக் இன்ட்ரெஸ்ட், அந்த நிறுவனத்தில் வரக்கூடிய லாப நஷ்டங்கள் யாருக்கு பெரும்பாலும் போய் சேர்கிறது, அதை கண்ட்ரோல் பண்றவங்க யாருங்கிற டீட்டெயில் எல்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு அதற்கு வந்து ஒரு கடைசி தேதி சொல்லியிருந்தாங்க. அந்த கடைசி தேதி இன்று. இன்னைக்குள்ள அந்த டீட்டெயில சொல்லலைன்னா நான் மண்டேல இருந்து கட்டாயம் சொல்லி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கிறதுனால சந்தையில் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, இனிமேல் அந்த டீட்டெயில கொடுக்கணும், அதனால இப்ப வித்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற அளவுல நிறைய பேர் இந்த பங்குகளை வித்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு செய்தியும் வந்து ஊகமும் சந்தையில் வந்து பேசப்படுகிறது. அது ஒரு காரணமாக இருக்கும் பட்சத்துல திங்கள் அன்று சந்தையில வந்து பெரிய அந்த ஒரு இறங்கு முகம்ங்கிறது இருக்காது.
ஓகே,
ஆனால் சர்வதேச சந்தையை பொறுத்து அமையும்.
அவங்க டீட்டெயில் சொல்றதுல என்ன சார் தயக்கம் இருக்க போகுது?
கரெக்டா கேட்டீங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து பார்ட்டிசிபேட்டரி நோட்டையே பேன் பண்ணாங்க SEBI ஒரு கட்டத்துல. திரு தாமோதரன் அவர்கள் வந்து செபியினுடைய தலைவராக இருக்கும் பொழுது. அதற்கு பிறகு அவருடைய டேர்ம் ரினியூவல் வந்த பொழுது அவர் ரினியூ பண்ணல. அதற்கு பதில் திரு சி பி பாவே வந்து செபியினுடைய தலைவராக பொறுப்பேற்கிறார். அவர் பொறுப்பேற்ற உடனேயே அந்த பார்ட்டிசிபேட்டரி நோட் மேல உள்ள பேனை ரிமூவ் பண்ணிடுறார். பார்ட்டிசிபேட்டரி நோட் ஏன் பேன் பண்ணாங்கன்னா, அதற்கு பின்னணியில் இருந்து முதலீடு செய்பவர்கள் யார், பார்ட்டிசிபேட்டரி நோட் மூலமாக இந்தியாவுக்குள்ள இந்திய பங்குச்சந்தையில முதலீடு செய்பவர்கள் யார் என்கிற முழு விவரம் இல்லைங்கிறதுனால அதை பேன் பண்ணாங்க. அதை பேன் பண்ணா வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் எல்லாம் இந்தியாவை விட்டு வெளியே போயிடுவாங்கன்னு அன்னைக்கு சொல்லப்பட்டது. ஆனால் அப்படி நடக்கவில்லை. எஃப்ஐ அதுக்கு முன்னால எழுநூறு எண்ணூறு பேர் இருந்தவங்க பார்ட்டிசிபேட்டரி நோட்டை பேன் பண்ணோம்னா ஆயிரத்தி ஐநூறு பேரை இரு மடங்கு அணைச்சு அடுத்த ஓரிரு ஆண்டுகள்ல. ஏன்னா எங்கு பணம் இருக்கிறதோ, எங்கு முதலீடு வளம் வளர் வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கோ அங்குதான் பணம் வரும். கம்ப்ளை பண்ண தயங்க மாட்டாங்க. ஸோ கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமானுச்சு. பட் பார்ட்டிசிபேட்டரி நோட்டை திரும்ப கொண்டு வந்துட்டாங்க. இப்ப அதை வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று போட்டு அதுல கேமன் ஐலண்ட்ல இருந்து பெரிய அளவுல பணம் வந்திருக்கு, யாருன்னு தெரியலன்னு அது அதெல்லாம் சரி பண்ணாங்க. இப்ப அதற்கப்புறம் இப்ப இந்த இது போன வருஷம் இந்த ரூல் கொண்டு வந்தாங்க. எதனால இது கொண்டு வந்தாங்கன்னு நீங்க கேட்டீங்க. ஏன்னா தேச பாதுகாப்பு, நாட்டினுடைய பாதுகாப்பு, நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வங்கிகள், மிக முக்கியமான நிறுவனங்கள், அமைப்புகள், ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்டான தொழில்துறையை கேப்சர் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க. நாட்டுக்கு நம் நாட்டுக்கு வேண்டாதவர்கள் அல்லது எதிரிகள் கேப்சர் பண்ணிட்டா அதன் மூலமாக பல விஷயங்களை ஊடகங்கள், ஊடகத்துறை இருக்கு, ஈஸியா நம்மளை வந்து மேனிபுலேட் பண்ண முடியும். பொதுமக்களை அரசுக்கு எதிராக செயல்படுவது சுலபமாக இருக்கும் மறைமுகமாகங்கிறதுனால அந்த கண்ட்ரோல் அவங்க கையில போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் யார் வாங்குறாங்க, யாரு முதலீடு செய்யறாங்கிற டீடைல்ஸை நீங்க தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தெரிவிக்கிறதுல ஏன் தயக்கம் இருக்குங்கிறது சொல்ல வேண்டியதே இல்லை. ஒருவேளை பணம் சர்க்குலர் ரூட்ல வந்து வர்ற அந்த மாதிரி கொண்டு வர்றவங்க கூட தயக்கத்துல சொல்லாம இருக்கலாம், அல்லது பணத்தை வெளியே எடுத்துக்கிட்டு போகலாம்.
நீங்க சில தினத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க சார் FPI FDI அப்படின்னு. எந்த ஃபாரின்ல இருந்து சார் அதிகமா இந்தியால இருந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, எந்த நாட்டுல இருந்து?
ஆமா, இல்ல பல நாடுகள் இதற்கு முன்னால பாத்தீங்கன்னா பெரும்பாலான முதலீடுகள் மொரீஷியஸ், நெதர்லாந்து, சிங்கப்பூர் இந்த மாதிரி நாடுகள்ல இருந்து வரும் எஃபிஐங்கிறது. எஃப்டிஐங்கிறது நமக்கு யூஎஸ்ல இருந்து வந்திருக்கு, ஜப்பான்ல இருந்து வந்திருக்கு, பல நாடு ஜெர்மனில இருந்து வந்திருக்கு வந்திருக்கு ஓகே, இது மாதிரி பல தொழில்நுட்பம், பணம், இதெல்லாம் ஜெர்மனி மாதிரி நாடுகள்ல இருந்து, அமெரிக்காவில இருந்து, ஜப்பான்ல இருந்து வந்திருக்கு. வெறும் பணம் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா மொரீஷியஸ் அந்த மாதிரி நாடுகள்ல இருந்து வந்திருக்கு. அதுக்கு டபுள் டாக்ஸேஷன் அவாய்டன்ஸ் அக்ரிமெண்ட்னு ஒண்ணு இருக்கு. அதன் அடிப்படையில அந்த நாட்டுல வரி விதிச்சா இங்க வரி விதிக்க வேண்டாம், இங்க வரி விதிச்சா அங்க வரி விதிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு டாக்ஸ் ஹேவன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது இப்ப அங்க வரி குறைவாக, ரொம்ப குறைவாக இருக்கும். கிட்டத்தட்ட வரி, அதாவது வரி ஜீரோ அப்படின்னு வச்சுக்கோங்க. வரி இருக்கு ஆனா வரி ஜீரோ அப்படின்னா அங்கேயும் வரி கட்ட வேண்டாம், இங்கேயும் கட்ட வேண்டாம். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுன்னு நினைக்கிறேன் நம்முடைய அங்க அரசாங்கம் வந்து அதை மாத்திட்டாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல வந்து இந்தியாவுக்குள்ள பெரிய அளவுல முதலீடுகள் வேணுங்கிற அடிப்படையில அப்போ வந்து இருந்த அரசாங்கம் அதை கொண்டு வந்தாங்க. எப்போ வந்து அதுக்கான தேவை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அல்லது வர்றவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய அதீத லாபம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தானாவே முதலீடு போடும்போது எதற்கு அவர்களுக்கு சலுகை அளிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. இந்தியர்கள் எப்படி வருமான வரி கட்டுகிறார்களோ, நீண்ட கால மூலதன ஆதாய வரி கட்டுறோமோ, அதே மாதிரி நீங்களும் நீண்ட கால மூலதன ஆதாயத்தின் மீது வரி கட்டுங்க, வருமான வரி கட்டுங்க அப்படின்னு சொல்லி அதை எடுத்துட்டாங்க. அதற்கு பிறகு வந்து குறையும் எதிர்பார்க்கப்பட்டது, சொல்லப்பட்டது, ஆனா குறையல. தொடர்ந்து வெளிநாட்டு முதலீடுகள் இந்தியாவுக்குள்ள வந்துகிட்டு தான் இருக்கு. நான் சொன்ன மாதிரி எங்கு தொழில் வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதோ, எங்கு நுகர்வு கலாச்சாரம் அதிகமாக வளர்வதற்கான வாய்ப்புகள் எதிர்காலத்துல இருக்கோ, அங்கு வந்து இந்த உலகத்திலிருந்து எல்லா பல இதுல இருந்து பணம் வரும். உதாரணம் ஒன்று சொல்றேன். இப்ப அமெரிக்காவுடைய யூஎஸ் கான்சுல் ஜெனரல் இப்ப பேசியிருக்காரு பாம்பேல.
ம்.
அவர் சொல்றாரு, யூஎஸ்ல இருக்கக்கூடிய பென்ஷன் ஃபண்ட்ஸை நாங்க இந்தியாவுல போட சொல்றோம், அதாவது ஊக்குவிக்கிறோம் போடுறதுக்கு.
ஓகே.
ஏன்னா இந்தியாவுல மிகப்பெரிய அளவுல தொழில் வளர்ச்சி நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு, அந்த வாய்ப்புகள் அந்த அந்த முதலீடு வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இங்க நீங்க பென்ஷன் ஃபண்டை இங்க முதலீடு செய்யுங்கன்னு நாங்களே வந்து என்கரேஜ் பண்றோம், மோட்டிவேட் பண்றோம்னு சொல்லியிருக்காரு.
இப்போ வந்து நம்ம மார்க்கெட் பத்தி பேசிட்டு இருந்தோம் சார். இப்போ எல்லா செக்டருமே கிட்டத்தட்ட அடி வாங்கிச்சுன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
ம்
இல்ல இதுலயும் தாண்டி ஏதாவது ஒரு செக்டர் இன்னைக்கு பர்ஃபார்ம் பண்ணுச்சு அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண முடியுதா?
ஆஹ் இல்ல, பொதுவாக அப்படி மிக்சடா இருக்கும் எப்போதுமே. ஏதாவது ஒரு ரெண்டு செக்டார் இறங்கி இருக்கும், ரெண்டு ஏறி இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான ஒரு வீழ்ச்சி இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து நார்மலா இண்டெக்ஸை விட அதிகமா இன்னைக்கு மற்ற இதுல நமக்கு வந்து அதனுடைய பரவலா இருக்கிறதுனால தெரிய தெரிகிறது. அப்படி பாத்தீங்கன்னா டிஜிட்டல் கன்சம்ஷன், அதே மாதிரி வந்து ரொம்ப அதிகமான வீழ்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பொதுத்துறை வங்கிகள், P S U bank, State Bank, State பேங்கினுடைய விலை கணிசமான இறக்கத்தை சந்தித்தது. அதற்கு அடுத்தபடியாக ஆயில் அண்ட் கேஸ், அதுவுமே பொதுத்துறை நிறுவனங்கள், ஆயில் அண்ட் கேஸ் நிறுவனம், பிஎஸ்யூ பேங்க், இந்த துறை, இந்த செக்டார்ஸ் இருந்து அப்புறம் பாத்தீங்கன்னா மீடியா, அப்புறம் பைனான்சியல் சர்வீசஸ், இதெல்லாம் ஒரு பர்சன்ட் இறங்குனுச்சு. இது தவிர எல்லாம் கிட்டத்தட்ட நிப்டி பிப்டி, நீங்க சொன்ன Nifty auto, Nifty bank, financial services, F M C G, I T எல்லாமே இன்னைக்கு இறக்கத்தை சந்தித்திருக்கிறது.
இதை தாண்டி சென்செக்ஸ்ல நாலு ஸ்டாக் மட்டும் நல்லா இன்க்ரீஸ்ல தான் முடிஞ்சதுன்னு சொன்னீங்க. அது முடியறதுக்கான காரணம் என்ன சார்?
ஆமா, இல்ல அது வந்து நாலு இறங்கலைன்னு சொன்னேன். அதாவது பெரிய அளவுல இறங்கல.
இறங்கல. ஆ. ம்.
ஆஹ் அதுல வந்து ஏசியன் பெயிண்ட் மட்டும் ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு, ஏசியன் பெயிண்ட்டும் பஜாஜ் ஃபைனான்ஸும். மற்ற ரெண்டுமே வந்து சின்ன ஏற்றத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. இது வந்து இந்த ஒரு பர்சன்ட்ங்கிறதெல்லாம் வந்து அன்றாட டிமாண்ட் அண்ட் சப்ளை ஏற்ற இறக்கங்கள்ல வரக்கூடியது. ஒரு காரணம் வந்து குரூட் ஆயிலுடைய பிரைஸ் இறங்கி இருக்குது, கொஞ்சம் பாசிட்டிவா பார்க்கப்படுகிறது ஒரு சில நிறுவனங்களுக்கு. அதுல ஏசியன் பெயிண்ட்ஸும் ஒண்ணு, அது காரணமாக இருக்கலாம். பட் ஆனா இந்த ஒரு பர்சன்ட் ஏற்ற இறக்கத்துக்கெல்லாம் நம்ம காரணம் கற்பிக்க வேண்டியதில்லை. அது அன்றாட ஏற்ற இறக்கங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன்.
இந்த குரூட் ஆயில் பத்தி சொன்னீங்க சார். மற்றபடி தங்கம் வெள்ளிலாம் இன்னைக்கு எப்படி பர்ஃபார்ம் பண்ணது?
தங்கத்தை பொறுத்த வரைக்கும் சர்வதேச சந்தையில ரொம்ப பக்கவாட்டு நகரத்துல இருந்தது மாறி ஒரு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு கால் சதவீதம், ஒரு அஞ்சு டாலர் ஆறு டாலர் ஏறி இருக்கு, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு டாலர்னு. அதே மாதிரி வெள்ளியினுடைய விலையும் ஏற்றத்துல இன்னைக்கு வந்து முடிவடைஞ்சிருக்கு. குரூட் ஆயில் அதுவுமே ஏற்றத்துல தான் இருக்கு. இங்க உள்ளூர் சந்தையில பார்த்தோம்னா இங்கேயுமே gold, silver, crude oil, natural gas, copper, zinc எல்லாமே இன்னைக்கு ஒரு சின்ன விலை ஏற்றத்துல தான், அதாவது குறிப்பிடத்தக்க விலை ஏற்றம் சொல்ல முடியாது, ஒரு சின்ன விலை ஏற்றத்துல வணிகம் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
திங்கக்கிழமை பஜாஜ் ஐபிஓ ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்றாங்க. அதை வந்து முதலீட்டாளர்கள் என்னென்ன கவனிக்கணும் சார்?
ஆமா, இது வந்து ஹவுசிங் ஃபைனான்ஸ் செக்டார்ல உள்ள ஒரு நிறுவனம். ஓகே, அந்த அதனுடைய பங்கு வெளியீடு வருகிறது. பங்கு ஒன்றுக்கு அறுபத்தாறுல இருந்து எழுபது ரூபாய் அப்படின்னு ஒரு விலைப்பட்டை அவங்க நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. குறைந்தபட்சம் அறுபத்தாறு ரூபாய், அதிகபட்சம் எழுபது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மினிமம் அப்ளிகேஷன் வந்து இருநூத்தி பதினாலு பங்குகளுக்காவது போடணும், அதுக்கு மேலதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருநூத்தி பதினாலு multiples into two into three into ஃபோர்னு போடலாம் அப்படின்னு. ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கீழே போட்டா ரீட்டைல், அதுக்கு மேல போட்டா நான் ரீட்டைல் இல்ல. ரீட்டைலுக்கு ஒரு ஸ்பெசிபிக் அலோகேஷன் இருக்கு, ஒரு ப்ரியாரிட்டி அலோகேஷன் இருக்கு எப்போதுமே, அதை புரிஞ்சுக்கணும். பட் நம்ம தனிப்பட்ட பங்கு பங்குகளை பத்தி நம்ம பொதுவாக பேசக்கூடாது, அதற்கு நமக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, அதனால நம்ம ஒரு லெவலுக்கு மேல பேச முடியாது. பட் நான் வந்து இந்த ஹோம் செக்டார், ஹோம் ஃபைனான்ஸ் செக்டாருங்கிறத எடுத்துக்கிட்டீங்கன்னா பொதுவாக என்பிஏ கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி ஒரு வங்கியை விட மற்ற என்பிஎஃப்சிஸை விட வராக்கடன்கிறது வந்து கொஞ்சம் குறைவாக உள்ள ஒரு துறை. ஏன்னா சர்ஃபேசி ஆக்ட் வந்து வராக்கடனை வசூலித்து தருவதற்கான பாதுகாப்புகள் எல்லாம் செஞ்சிருக்கு. அது அந்த இந்த குவார்டர்ல வராக்கடனா இருக்குது, அடுத்த குவார்டர்ல வந்து அது வரக்கூடிய கடனா மாறிடும். அதற்கான ஒரு சட்டத்திட்டங்கள் வந்து கடுமையானதாக இருக்கிறதுனால ஒரு ப்ரொடெக்டட் ஒரு பிசினஸ்னு சொல்லலாம். ஆனால் இந்த அறுபத்தாறு ரூபாயோ அல்லது எழுபது ரூபாயோ நியாயமான விலையா கூடவா குறைச்சுங்கிறதெல்லாம் வந்து முதலீட்டாளர்கள் அவங்க அந்த இதை ஆராய்த்து அவங்க முடிவெடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், நீங்க வந்து டி டுவெண்ட்டி மேட்ச் எல்லாம் பாப்பீங்களா?
பார்ப்பேன் அப்பப்ப, குறிப்பா இந்தியா விளையாடுதுன்னா பார்ப்பேன்,
பாப்பீங்களா? ரொம்ப பிடிச்ச டீம்? ஓகே. இதுல சார் நம்ம இதுல இந்த சிஎஸ்கே இந்த மாதிரி அணிகள்லாம் இருக்குல்ல, அதுல ரொம்ப பிடிச்ச அணின்னா சார்?
அதுவும் பார்ப்பேன். ஆமா, சிஎஸ்கே தான் நம்ம எல்லாருக்குமே டவுட் இல்லாம.
சிஎஸ்கே தான். Super super. அவங்களோட ஏதோ அஹ், வருமானம் ரொம்ப அதிகரிச்சதா ஒரு செய்தி நான் படிச்சேன்.
ஆமா, லாபம் இல்ல, அதாவது அவங்களுடைய பங்குகளை வெளியிட்டு இருக்காங்க.
அவங்க share market ல இருக்காங்களா சார்?
இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனம் பங்கு வைத்திருந்தவர்களுக்கு இந்த பங்குகள் வந்து இலவச பங்குகளாக ஒரு கட்டத்துல கொடுக்கப்பட்டது. அந்த பங்குகள் வந்து அன்லிஸ்டட் மார்க்கெட்ல, அதாவது பங்கு சந்தையில், தேசிய பங்கு சந்தையிலேயோ மும்பை பங்கு சந்தையிலேயோ பட்டியலிடப்படாமல் அதற்கு வெளியே வந்து அது அப்பப்போ வணிகம் நடக்குது. அதனால முதலீட்டாளர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த நிறுவனத்தை, அந்த நிறுவனத்துடைய லாபம் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த முடிந்த ஆண்டுக்கு லாபம் நான்கு மடங்கு அதிகரித்து இருநூத்தி இருபத்தி ஒன்பது கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மெயினா வந்து அவங்க பிசிசிஐ அந்த ரைட்ஸ் சொல்றது நானூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி வந்திருக்கு, அதுல செலவுகள் போக இந்த இந்த அமௌண்ட் வந்திருக்குன்னு சொல்றாங்க. இந்த ஷார்ப் இன்க்ரீஸுக்கு அதுதான் காரணம். இது தொடர்ச்சியாக இருக்குமான்னு நமக்கு தெரியாது, போக போக தான் பார்க்கணும். நான் இதுல வந்து என்னைக்காவது ஒரு நாள் இது பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டால் அன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஏன்னா தோனி இருக்க வரைக்கும் அதனுடைய பிராண்ட் இமேஜ் வேற, அதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு யோசனை இருந்தால் கூட ஒரு பிராண்டா ஒண்ணு கிரியேட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அந்த பிராண்டை வச்சு நிறைய பண்ணலாம். டிஷர்ட்ல இருந்து, கேப்ல இருந்து, வாட்டர் பாட்டில் இருந்து, அல்லது ஸ்போர்ட்ஸ் ட்ரைனிங்ல இருந்து, எக்யூப்மெண்ட்ல இருந்து, அந்த மாதிரி பல விஷயங்களை பண்ண முடியும். ஸோ அவங்களுடைய தொழில் எப்படி இருக்க போகுதுங்கிறத பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். ஆனால் இருநூத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒரு ஆண்டுல வந்து லாபம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பாக, ஒரு நிறுவனமாக கிரிக்கெட், அதுவும் கிரிக்கெட்ல ஒரே ஒரு நிறுவனம் சிஎஸ்கே, அது வந்து வளர்ந்திருக்குங்கிறது மகிழ்ச்சியாக இருந்தாலும் இது போல மற்ற ஸ்போர்ட்ஸும் வரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆசை.
நிச்சயம் சார். நேற்று கேட்டீங்க நீங்க கோட் படம் பார்க்க போறீங்களா அப்படின்னு, நான் பார்த்தேன் சார். நீங்க சொன்ன மாதிரி ஒரு பிராண்ட் உருவாயிருச்சுன்னா அந்த பிராண்டையும் அதுல எல்லாம் காட்டுறாங்க, சிஎஸ்கே மேட்ச் எல்லாத்தையும் கூட படத்துல.
<laughs> ஓ ஓகே ஓகே ம்
<laughs> சார், தொடர்ந்து பங்குச்சந்தை பத்தி நிறைய நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம நேயர்களும் வந்து கேள்வி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம யூடியூப் சேனல்ல. விகடன் வெப் டிவில வந்து போட்டுட்டு இருந்தோம்.
ஆமா
இப்போ நானே விகடன் யூடியூப் சேனல்லையும் கூட வந்து போடுறோம். ஸ்பாட்டிஃபைலையும் நிறைய ஆயிரம் மக்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ம்
அஹ் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு சார். தொடர்ந்து உங்களுடைய கேள்விகளுக்கும் நீங்க வரும் நாட்கள்ல பதிலும் சொல்லுங்க சார். ஏற்கனவே நம்ம ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்த ஒரு கேள்வி, அந்த டாக்ஸேஷனை பத்தி கேட்டிருந்தாங்க, அதுக்கு ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம்.
ம் ஆமா.
அந்த பதிலை வந்து இப்ப நம்ம சேர்த்து டெலிகாஸ்ட் பண்ணிடலாம் சார்.
சிபி, இப்ப பங்குச்சந்தையில முதலீடு செய்யறாங்க அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய முதலீட்டை எவ்வளவு நாள் கழிச்சு விற்கிறாங்கிறத பொறுத்து அது நீண்ட கால மூலதனமா குறுகிய கால மூலதனமாங்கிறத இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் டிசைட் பண்ணும். நீங்க பங்குகளை வாங்கி, பங்குகளோ பங்குத்துறை சார்ந்த பங்குகளில் முதலீடு செய்யக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டோ வாங்கி வச்சிருந்துட்டு ஒன் இயர் கழிச்சு நீங்க விற்கிறீங்கன்னா, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களுக்கு பிறகு விற்கிறீங்கன்னா அது வந்து நீண்ட கால முதலீடு. அதுல வரக்கூடிய ஆதாயம் நீண்ட கால மூலதன ஆதாயம். அதே ஒரு வருஷத்துக்குள்ள விற்கிறீங்க நீங்க பங்குகளையோ பங்குத்துறை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டையோ ஒரு வருஷத்துக்குள்ள விற்கிறீங்கன்னா அது குறுகிய கால முதலீடு. அதுல வரக்கூடிய லாபமோ நஷ்டமோ குறுகிய கால லாபம் அல்லது குறுகிய கால நஷ்டம். ஓகே, இப்போ இது ரெண்டா பிரிச்சுக்கணும், ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு வருஷத்துக்கு மேல. இரண்டாவது, இந்த ஒரு வருஷத்துக்கு உள்ள வந்ததுன்னா என்ன அப்படின்னா அதற்கு பதினைந்து சதவீத வருமான வரிங்கிறது முன்பு இருந்தது. இப்ப பட்ஜெட்டுக்கு பிறகு அது இருபது சதவீதமாக உயர்த்தி இருக்கிறார்கள். இப்ப நீங்க முப்பது பெர்சென்ட் டாக்ஸ் கட்டக்கூடிய ஒரு பிராக்கெட்ல வந்தா கூட, நீங்க ஒரு மாதாந்திர சம்பளம் வாங்கக்கூடியவர் அல்லது பிசினஸ் பண்றீங்க, முப்பது பெர்சென்ட் டாக்ஸ் கட்டுறீங்க அந்த இன்கம் மேலன்னா கூட, இந்த பங்கு சந்தையில் வாங்கி ஒரு வருஷத்துக்குள்ள வித்த பங்குகள் வரக்கூடிய ஆதாயத்தை அதன் மீது நீங்க இருபது பெர்சென்ட் டாக்ஸ் கட்டினா போதும். இதுல இன்னொரு விஷயம், அந்த பங்குச்சந்தை முதலீட்டில் வரக்கூடிய நஷ்டத்தையும் இந்த லாபத்துக்கு எதிராக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நிகர லாபத்தின் மீது மட்டும்தான் இந்த இருபது பர்சன்ட் டாக்ஸ் கட்ட போறீங்க. இது ஒரு சலுகை. இந்த சலுகையோடு நிக்கல, இதற்கு அடுத்த சலுகை என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ஓராண்டுக்கு மேல் நீங்க செல்ல செய்யக்கூடிய முதலீட்டில் வரக்கூடிய ஆதாயத்துக்கு நீண்ட கால மூலதன ஆதாயம்னு சொல்லுவோம். இந்த நீண்ட கால மூலதன ஆதாயம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தனி நபருக்கு ஒன்றே கால் லட்சம் ரூபாய் வரைக்கும் இருந்ததுன்னா அதுக்கு எந்த விதமான வருமானமே கிடையாது, வருமான வரியே கிடையாது. அதுக்கு வந்து பூரண வருமான வரி விலக்கு உண்டு. சோ ஒன்னே கால் லட்சம் ரூபாய் வரைக்கும் எந்த இன்கம் டாக்ஸும் கிடையாது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினுக்கு. ஒன்னே கால் லட்சம் ரூபாய்க்கு மேல போனா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த லாபம் அந்த நஷ்டத்தையும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி தான் பண்ண போறீங்க. நீண்ட கால மூலதனத்துல வரக்கூடிய நஷ்டத்தை அட்ஜஸ்ட் பண்ணி வரக்கூடிய லாபம் ஒன்னே லட்சத்துக்குள்ள இருந்தா டாக்ஸ் கிடையாது. ஒன்னே லட்சத்துக்கு மேல போனா அதுக்கு நீங்க பன்னிரெண்டரை percent twelve point five percent வந்து இன்கம் டாக்ஸ் கட்டணும். நீங்க இருபது பர்சன்ட் டாக்ஸ் பிராக்கெட்ல இருக்கலாம், முப்பது பர்சன்ட் டாக்ஸ் பிராக்கெட்ல இருக்கலாம், இருந்தா கூட நீங்க இருபதோ முப்பதோ கட்ட வேண்டியது இல்லை, பன்னெண்டரை பர்சன்ட் கட்டினா போதும். ஆக இந்த மாதிரி மூன்று விதமான சலுகைகள். குறுகிய கால மூலதன ஆதாயத்திற்கு மீது இருபது பர்சன்ட் தான் வரி, நீண்ட கால மூலதன ஆதாயத்திற்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் ஆண்டுக்கு வந்து வருமான வரி விலக்கு உண்டு. அதற்கு மேல போனா கூட அந்த நீண்ட கால மூலதன ஆதாயத்துக்கு வந்து பன்னெண்டரை பர்சன்ட் தான் income tax. Long term capital கெயினுக்கு twelve point five percent தான் டாக்ஸ், ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் டாக்ஸ். நீங்க எந்த டாக்ஸ் பிராக்கெட்ல இருந்தாலும் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சலுகை. இந்த மூன்று சலுகைகளும் இதுல வந்து ஏன்னா பங்குச்சந்தைங்கிறது ஒரு பிக்சட் டெபாசிட் மாதிரி பாதுகாப்பானதாக இல்லாமல் அதீத ஏற்ற இறக்கங்களுடன் கொஞ்சம் ரிஸ்கோட இருக்கிறதுனால ஒரு மட்டுமல்ல, ஒரு மூலதனத்தை நிறுவனங்களுக்குள் நம்ம செய்யக்கூடிய மூலதனத்தை முதலீட்டை ஊக்குவிப்பதற்காகவும் இந்த மாதிரி சலுகைகள் நமக்கு வழங்கப்படுகிறது. ஓகே,
மண்டே வந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி சார். Thank you sir.
மீண்டும் திங்கள் என்று சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.